முருங்கைக்கீரையை வச்சு ஒரு துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த முருங்கைக்கீரை துவையல் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா இது முருங்கைக்கீரைன்னு தெரியாது, விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சோடனே ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், அஞ்சு பல் பூண்டு, ஒரு பன்னெண்டு சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கிறேன். காரத்துக்கு நான் இன்றைக்கி மூணு வரமிளகாய் எடுத்திருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா ரெண்டு வரமிளகாய் எடுத்துக்கோங்க. இல்லை அதிகமாக காரம் சாப்பிடுவீங்க அப்படின்னா நாலு வரமிளகா கூட எடுத்துக்கலாம். இதை இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வர வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா பொன்னிறமாகி வந்திருக்கும். இப்போது இதில் ஒரு கப் முருங்கைக்கீரையை நம்ம சேர்த்திக்கலாம். முருங்கைக்கீரையை நல்லா வதக்கிக்கோங்க. முருங்கைக்கீரையை போட்டதுக்கப்புறம் கைவிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. முருங்கைக்கீரை உடம்புக்கு ரொம்பவே சத்தானது. இதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இந்த முருங்கைக்கீரையை நம்ம தினமுமே எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு முருங்கைக்கீரையை பொரியலாக கொடுத்தோன்னா அவங்க சாப்பிட மாட்டாங்க. இப்படி அவங்களுக்கு துவையலாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது முருங்கைக்கீரைன்னே அவங்களுக்கு தெரியாது. முருங்கைக்கீரையில் இருக்க ஈரப்பதெல்லாம் போய் இப்போ முருங்கைக்கீரை நல்லா வெந்து வந்துருச்சு. இதில் நம்ம இப்போ ஒரு கப் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கைவிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. தேங்காய் தீஞ்சிடக்கூடாது. தேங்காயில் இருக்க ஈரப்பதம் போகிற வரைக்கும் வதக்கினா மட்டும் போதும். துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்திக்கிறேன். இப்போ இது ரெண்டையும் சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போது எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதை ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டுட்டு ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், முருங்கைக்கீரை சட்னி தயாராகிருச்சு. இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா Abi's cooking Dairy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.